வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம commodity சந்தையில குறிப்பாக crudeoil ஐ பற்றிய ஒரு பிக் பிக்சர், அதே மாதிரி intraday வரைபடத்தின் மூலம் இன்ட்ராடேவும் எப்படி பண்ணலாம், இதை எங்கே வாங்கி விற்கலாம், விற்று வாங்கலாம் அப்படின்றதையும் நம்ம படிக்கலாம். இப்போ குரூடாயிலோட சார்ட்டுக்கு நம்ம போகிறோம். குரூடாயிலுடைய பிக் பிக்சர் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமான விஷயமா பார்க்கறதா இருந்தால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம தொடர்ந்து இதை பார்த்துட்டே வரல. இந்த இறக்கத்திற்கு பிறகு இருந்து புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்லேருந்து தொடர்ந்து இந்த சார்ட்டை இந்த ஐந்து மணி செய்திகள் மூலம் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போதைக்கு இந்த resistance லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய eight three thousand three seventy levels இருக்கு பாருங்க. அதை பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப அது கிட்ட வந்து அதை பிரேக் பண்ணி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இப்போதைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏற்றத்திற்கு பிறகு candle one, candle two, candle three, இந்த மூணு கேண்டில் வந்த பிறகு மேல் நோக்கி திரும்பி இருக்கு. அப்போ இந்த ஏற்றம் என்பது எப்போ எவ்வாறு இப்போது நிலைக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஹேமர் ஃபார்ம் ஆகி தலைக்கு மேலே நிற்கிறது ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு கேப் அப்ல துவங்கி இருக்கிறதுனால அது இந்த இடத்துல நிலைச்சு நிற்குமான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஆஹ் ஒருவேளை இந்த முக்கியமான support லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது, இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது உடைக்கப்பட்டால் உடைச்சு கீழே இறங்குனா இந்த ஹேமரோட எஃபெக்ட் போய் அதனுடைய இறக்கம் கடுமையான அளவு இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இப்போ இதனுடைய பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்த்தோம்னா இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபதுன்றதை ஒரு ஹிஞ்ச் பாயிண்டா எடுத்துக்கலாம். மூவாயிரத்தி முந்நூற்றி ஹிஞ்ச் பாயிண்ட், இதில் உட்காந்து மேலே போகலாம், இதை உடைச்சா பெருமளவு கீழே இறங்கலாம் அப்படின்ற எடுத்துக்கலாம். மேலே இந்த மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படின்ற எல்லை முக்கியமான தடைநிலையாக தற்போது இருந்து கொண்டிருக்கு. ட்ரெண்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஏற்றத்திற்கு பிறகு இது ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டாக எடுத்து மேலே அடுத்த கட்ட நகருன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் நானூற்றி நாற்பது மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது உடைக்கப்பட்டால் அந்த அந்த ஏற்றம் தான் நமக்கு அடுத்த கட்ட பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகலாம்னு பார்க்குறோம். அதை தாண்ட முடியவில்லை என்றால் திரும்ப கீழ் நோக்கி நகரவோ இல்லை பக்கவாட்டு நகரவோ எடுத்தீங்கன்னா கீழே மூவாயிரத்தி முந்நூறு மேலே மூவாயிரத்தி முந்நூற்றி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பதுன்ற ரெண்டு எல்லைகளுக்கு கிடையாது நகர வாய்ப்பு இருக்கு. இதே நம்ம intraday பேசிஸ்ல எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ வரைபடம் மூலமாக பார்க்கலாம். intraday பொறுத்த வரைக்கும் இதனுடைய சார்ட் பிஹேவியர் அப்படின்ற ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில இதனுடைய ட்ரெண்டை நம்ம எடுத்தோம்னா நான் இந்த ரெண்டு பாட்டத்தை இணைச்சு பார்க்குறேன் முதல் கட்டமா. ஓகே, ஸோ அடுத்த கட்டமா இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இந்த பாட்டம் கனெக்ட் பண்றேன். இப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது. ஓகே, ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா intraday பேசிஸில் பார்க்கும்போது ஒரு கேப்பப் ஆகி மேலே கொஞ்சம் அது திணறி கொண்டிருக்கிறது அப்படின்றதான் முக்கியமான செய்தி. பெருமளவு அது ஏறவும் முடியல இறங்கவும் முடியல, அந்த மாதிரி நின்றுட்டு இருக்க ஒரு குறுகிய எல்லைகள் இருக்கு. அந்த குறுகிய எல்லை அப்படின்றத இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த குறுகிய எல்லைகள் தான் மிகப்பெரிய ஏற்றத்தையும் இறக்கத்தையும் நமக்கு கொடுக்க இருக்கு. இதை நான் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டாக மாற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்கும்போது ஏறக்குறைய இந்த மூவிங் ஆவரேஜில் உட்காந்து உட்காந்து நகர்ந்துட்டு இருக்கு. இந்த ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கொடுக்குது. என்ன அப்படின்னா இந்த எல்லை மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு உடைக்கப்பட்டால் கணிசமான இறக்கம், மிகப்பெரிய இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. முன்னூற்றி தொண்ணூறு உடைக்கப்பட்டால் முதல் கட்டமாக மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, அதன் பிறகு மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இந்த எல்லையில நோக்கி அது நகர வாய்ப்பு இருக்கு. இது உடைக்கப்படாத வரை இந்த பக்கவாட்டு நகர்ந்து அடுத்த கட்டமாக மேல் நோக்கி செல்ல வாய்ப்பு இருக்கு. மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம் ஏற்கனவே நானூற்றி பத்துல நானூற்றி பன்னெண்டு எடுத்துக்கலாம். இப்போ குறுகிய எல்லையில் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கீழே மேலே நானூற்றி பதினஞ்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப இருபத்தஞ்சு புள்ளிகள் தான் இடைவெளி. கண்டிப்பாக அது ரெண்டு எல்லைகள் அப்படின்றது கீழே மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படின்றது முக்கியமான எல்லை. மேலே ரெசிஸ்டன்ஸுக்காக நம்ம எடுக்கக்கூடிய எல்லை மூவாயிரத்தி நானூற்றி பதினஞ்சுன்னு கொடுக்குறேன். அப்போ ஒரு இருபத்தஞ்சு புள்ளி தான். இதில் நம்ம மினியில் ட்ரேட் பண்ணுறது தான் இரநூத்தம்பது ரூபா தான் ரிஸ்க். ஆனால் பெரிய ரிவார்டு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், திரும்ப இன்னொரு தடவை பண்ணிங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். கவனமாக பண்ணுங்கள். நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.